அந்த மாதிரி வந்து பிறந்த ஒரு 2 மணி நேரம் கூட ஆகாத தொப்புள் கொடியை கட் பண்ணாத ஒரு குழந்தையோட முகத்தை அதுக்குள்ள வச்சு நசுக்கிருக்குனுங்க. எப்படி இது இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணணும்னு மனசு வந்தது கூட நம்மளால யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு நேரம். ஏன்னா பிரசவ மருத்துவமனை இருக்கு உள்ள, என்ன நடந்திருக்கு எப்படி போச்சுன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு. இது வந்து மிகப்பெரிய வந்து நிர்வாக சீர்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். மிகப்பெரிய நிர்வாக சீர்கேடு. ஒரு அரசு மருத்துவமனையில யாரோ ஒருத்தரோ அல்லது அங்கேயே பெத்தெடுத்த ஒருத்தரோ வந்து ஒரு குழந்தையோட உசுரை வந்து எடுக்கக்கூடிய தைரியம் கொடுத்துருக்க வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு லத்தாஜிக்கா ஒரு விஷயங்களை அட்மினிஸ்ட்ரேஷன் ஹேண்டில் பண்றாங்கன்ற கேள்வி தான் கேட்க வைக்குது. இன்னைக்கு செய்திகள்ல பெருசா பேசப்படலன்றதான் எனக்கு பெரிய வலி. ஏன்னா தெரியணும் இந்த உலகத்துல என்னென்ன மாதிரியான மனித மிருகங்கள் இருக்குன்றது தெரியணும்.
Taste Daily. Taste the Daily.